வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra five nine five D I turbo super tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு டே ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூனிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five nine five D I turbo டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீனுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மேனுஃபேக்சரிங், பதிமூணில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி இந்த வண்டி. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சங்ககிரி நம்பருங்க, டிஎன் ஐம்பத்தி ரெண்டு நம்பரு. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா சியட் கம்பெனி டயருங்க, ஒரு ஃபுல் பட்டன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே ஆயில் லீக்கேஜ் வேலை எதுவுமே கிடையாது. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குங்க, பம்பர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. ஊக்கு பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டிக்கு இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Rasipuram பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து இன்ஜின், கீர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூப்பிட்டு வந்து செக் பண்ணிட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனருங்க. ஆயில் பிரேக்கு, சாதா ஸ்டெரிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தையாயிரரூவா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அனுசரித்து முன்ன பண்ண கொடுத்துடலான்னு சொல்கிறாரு. தேவை இருக்க விவசாயிகள் மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி மிக தெளிவான வண்டி, இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே மிக தெளிவான வண்டி. எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஓட்டலாங்க. எந்த ஒரு சின்ன வேலையுமே செய்ய தேவையில்லை. எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஃபீல்டில் இறக்கி ஓட்டலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் நாமக்கல்லுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra five nine five D I turbo tractor வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வண்டியினுடைய இன்ஜின் சவுண்டு எல்லாமே வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.